நான் தமிழ்ல கையெழுத்து போட்டு பழகிட்டு இருக்கேன்.
தமிழ்ல கையெழுத்து போட்டு பழகிக்கிட்டு இருக்கீங்களா? இது என்ன புது இதா இருக்கு? நீங்களும் கவர்னர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க, அவர் மட்டும் தான் விடிய விடிய உட்காந்து முழிச்சு தமிழ்ல ரவி ரவி அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்காரு. இந்த ஸ்பீச்சில் இன்னொரு விஷயத்த ரவி சொல்ல வர்றாரு, அதை கேட்டு நீங்க சிரிச்சிடக்கூடாது சொல்லிட்டேன். மோடி எங்கு போனாலும் தமிழ் பேசுகிறார், அரும்பாடுபட்டு உழைக்கிறார் தமிழுக்காக. சிங்கப்பூர் சிரிக்க கூடாதுன்னு சொன்னா நீங்க சிரிக்கிறீங்க.
ஹிந்தி படிக்கிறவன் பானிபூரி விற்கிறான் என்று அவனை வந்து இழிவாக பேசுகிற தமிழா, நீ ஹிந்தி கற்று வட இந்தியாவில் ஏன் பானிபூரி கடை வைத்து முதலாளி ஆகக்கூடாது என்று யோசி.
நான் என்ன கேட்கிறேன், அப்புறம் நீ எதுக்கு தினமலர் நடத்துற? தினமலரை வித்துட்டு போ, போய் வட வட இந்தியாவில போய் பானிபூரி வீங்கிற. ஏங்க இப்படி இல்லாம பத்திரிகையில் எழுதுறாங்க. ஒரு பர்சன்டேஜ் தானுங்க, நாற்பத்தொன்னுல இருந்து நாற்பதா தாங்க குறைக்கிறாரு. எப்பா ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது முப்பத்தஞ்சாயிரம் கோடி.
கோடி இது போற போக்கில் எடுத்து போட்டு போறது இல்லை.
உனக்கு தான் எதுவுமே தெரியாது. இங்க இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, வரி பகிர்வுனா என்ன, ஒரு பர்சன்டேஜ் வரி தமிழ்நாட்டுக்கு போச்சுன்னா என்ன ஆகும், இதனால என்னென்ன பாதிப்படையும், எதுவுமே தெரியாது.
நீங்க தென் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிறதுனா நாங்க தென் மாவட்டங்கள் நாங்க ஒரு குரலை எழுப்புவோம் அப்படின்னுங்கிற
கேம்பெயின். இப்போ இப்போ நான் நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ் இந்தியாவில் பல மாநிலத்திலேயே இல்லை அந்த எண்ணிக்கை.
ம் அந்த எண்ணிக்கை.
உண்மையிலேயே அவர் ஒரு நல்ல கவர்னராக இருந்தா, ஒரு நல்ல இந்தியனா இருந்தா பீகாரிக்கு ஆதரவாக பேசியிருக்கணும். என் மொழி பீகாரி, நான் பீகாரி பேசுறேன், நீங்க பீகாரி பேசுங்க மிஸ்டர் ஆர் என் ரவி, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். பீகாரியை கூட நீங்க வந்து இந்தியாவினுடைய ஒரு மொழியாக எங்களை படிக்க சொன்னா கூட நாங்கள் பள்ளிக்கூடத்தில் கூட வைக்க ரெடியாக இருக்கோம், பீகாரி படிப்போம். நீங்க ஹிந்தியை ஏன் கொண்டு வர்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்ல.
ஐயா என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் தமிழில் கையெழுத்து போட்டு பழகிட்டு இருக்கேன்.
தமிழ்ல கையெழுத்து போட்டு பழகிக்கிட்டு இருக்கீங்களா? இது என்ன புது இதா இருக்கு? நீங்களும் கவர்னர் ஆகலான்னு முடிவு பண்ணிட்டீங்களா?
ஆமாங்க, அவர் மட்டும் தான் விடிய விடிய உட்காந்து முழிச்சு தமிழ்ல ரவி ரவி அப்படின்னு கையெழுத்து போட்டிருக்காரு.
ஆர் என் ரவி அப்படின்னு அவருக்கு மூன்றரை வருஷம் கழிச்சாச்சும் போடுறதுக்கு மூன்றரை வருஷம் பயிற்சி எடுத்து நம்ம டூ லைன் ஃபோர் லைன் நோட்லாம் நமக்கு இருக்கும்ல, ஃபோர் லைன் இங்கிலீஷ்க்கு டூ லைன் நோட்டில் அவர் முயற்சி பண்ணியிருப்பாரா, இல்லை ஃபோர் லைன் நோட்டே?
மூன்றரை வருஷம் மூன்றரை வருஷம் பயிற்சி.
ஏன்னா அவங்க உள்ளூர் மொழிக்கு என்ன லைன் நோட்டுன்னு நமக்கு தெரில.
இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஆர் என் ரவிக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும் தமிழ்ல பேசுறது தமிழ்ல எழுதுறது உண்மையிலேயே ரொம்ப கஷ்டம். ஏன்னா இது ஒரு கிளாசிக்கல் லாங்குவேஜ். அண்ணா சொன்ன மாதிரி ஹிந்தியில ரெண்டு மாசத்துக்கு மேல படிக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, அதனாலதான் ஹிந்தி வேண்டாங்கிறோம் அப்படிங்கிறோம். தமிழ் எவ்வளவு பெரிய செம்மொழி, இதை நீங்க சாதாரணமா கத்துக்க முடியாது, இதுக்கு ஒரு முறை இருக்கு அப்படிங்கிறத இந்த கையெழுத்து போடுறதுலேருந்தே அவர் கத்துக்கணும். ஏன்னா சாதாரணமாக கையெழுத்து போட்டுருக்க மாட்டார், உட்காந்து எழுதியிருப்பாரு டூ ரூல் நோட்டு போட்டு R N Ravi R N Ravi அப்படின்னு. உண்மையிலேயே வந்து அவர் வந்து பல முயற்சிகள் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அதுல இது ஒரு முயற்சி. நேத்து பல விஷயங்களை பேசியிருக்காரு அவரு.
ஆக்சுவலாக அவர் தமிழ்நாட்டை நெருங்கணும்னு இதெல்லாம் முயற்சி பண்ணுறதா நினச்சிக்கிட்டு அவர் வாயை திறக்காம இருக்கிற வரைக்கும் இந்த மாதிரி ஏதாவது காட்டினா ஒரு சிம்பாலிசம். இப்போ இங்கே வர தலைவர்கள்லாம் வணக்கம்னு கற்றுட்டு வந்து சொல்கிறாங்கல்ல, அது அது ஏதோ ஒரு கனெக்ட்னு நினைக்கிற வரைக்கும் பரவாயில்ல.
ஆமா ஆமா,
அவர் வாயை திறந்தாதான் அது பெரும் பிரச்சனையாக மாறுது. நீங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நெருங்கவே முடியாதுங்கிறத அப்படிதான் பார்க்க வேண்டியிருக்கு.
அவர் நேத்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய விஷயத்த பேசியிருக்காரு. அதுல ஒண்ணு பேசியிருக்காரு, இந்த நிதி பங்கீடுல வந்து மோடி அரசாங்கம் நியாயமா நடந்துக்குது அப்படிங்கிறாரு. ஆனா அதே சமயத்துல பாத்தீங்கன்னா நேத்தா ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க, நாற்பத்தோரு பர்சன்டேஜ்ல இருந்து நாற்பது பர்சன்டேஜ் நிதியை குறைக்க போறோம்னு மத்திய அரசாங்கம் சொல்லுது.
மாநிலத்துக்கு கொடுக்கக்கூடிய நிதியை இதுல என்ன கூத்துனா, இவர் முதலமைச்சராக இருந்தபோது இந்த மோடி, இன்னைக்கு இருக்கிற மோடி ஐம்பது சதவீதம் கொடுக்கணும்னு கேட்டாரு.
ஆ ஆமா, அவர் இருக்கும் போது ஐம்பது சதவீதம் முதலமைச்சரா இருக்கும்போது கேட்டாரு.
முதலமைச்சராக இருக்கும்போது மாநிலத்துக்கு ஐம்பது சதவீதம்னு. பிரதமர் ஆட உடனே இரவோடு இரவாக நிதிக்குழுவுல பிறந்தவருக்கு சேர்மேனுக்கு ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை விட்டு ரகசியமா போய் திருட்டுத்தனமா பின்வாசல் வழியா கொல்லப்புறமா போயிட்டு அந்த டாக்ஸை ஸ்டேட்டுக்கு கொடுக்கறத குறைச்சிட்டு சென்ட்ரல் பூல்ல அதிகமா நீங்க ஒரு இதை பாஸ் பண்ணீங்கன்னா இதை நீங்க நேரடியாக கேட்ட அபிஷியலா வாங்க கூட உங்களுக்கு தைரியம் இல்லை அப்படிங்கிறது இருக்குல்ல.
குறைச்சிருங்க. இதுல சில சங்கிகள் சொல்றாங்க, ஏங்க ஒரு பர்சன்டேஜ் தானுங்க, நாற்பதுல இருந்து நாற்பத்தொன்னுல இருந்து நாற்பதா தாங்க குறைக்கிறாரு. எப்பா ஒரு பர்சன்டேஜ் அப்படிங்கிறது முப்பத்தஞ்சாயிரம் கோடி.
கோடி அது போற போக்கில் எடுத்து போட்டு போறது இல்லை.
உனக்கு தான் எதுவுமே தெரியாது. இங்க இருக்கக்கூடிய சங்கிகளுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்கு, வரி பகிர்வுனா என்ன, ஒரு பர்சன்டேஜ் வரி தமிழ்நாட்டுக்கு போச்சுன்னா என்ன ஆகும், இதனால என்னென்ன பாதிப்படையும், எதுவுமே தெரியாது. ஒரு பர்சன்டேஜ் வரி அப்படிங்கிறது முப்பத்தஞ்சாயிரம் கோடின்னு கூட தெரியாம ஒரு பர்சன்டேஜ் தானே அப்படின்லாம் பேசுறாங்க. நினைக்கும் போது நமக்கு வந்து தலையெழுத்தா இருக்குங்க,
அவங்களுக்கு நம்ம தமிழ்நாடு ஜிடிபி தெரியுமா, இல்லை இந்தியாவோடது தெரியுமா, இல்லை அதில் நம்ம கான்ட்ரிபியூஷனுங்கிறது இதில் ஹைலைட் என்ன அப்படின்னா, அவர் இருக்க அதே இதில் அடுத்த பில்டிங்கு ராஜ்பவன் இங்கிட்டு இங்கிட்டு ஐஐடி தர்மேந்திர பிரதான் தர்மேந்திர பிரதான் ஒரு அமைச்சர், அவர் வந்திருக்கணும்.
தெரியாது. ஆ ஆமா ஆமா ஆ
வராமலே என்ன பண்ணிட்டாரு, தமிழ்நாடு வந்தா ஏற்கனவே பணம் கொடுக்க முடியாதுன்னு இருக்கும், அவங்க ஊருக்கு போனால் ஏதாவது ரசாபாசம் ஆயிரும்.
ஆமா
அதுவும் இந்த ஐஐடிக்குள்ள வந்து தான் மோடிஜி செவுத்தை உடச்சிக்கிட்டு வெளியில போராட்டம் பண்ணாங்கன்னு செவுத்தை உடச்சி அது உள்ள காரை உள்ள விட்டு, நீங்க அவ்வளோ பெரிய பாதுகாப்பு படையோடையே எக் ஒய் செட்டு எல்லாத்துக்கும் மேல அவருக்கு எஸ்பிஜி இருக்கும், அவங்களே செவுத்து உடச்சு தான் போனாங்க, நம்ம என்ன ஆகிறது அப்படின்னு அவரே வர முடியல.
ஆமா செவுத்த உடச்சி சைட்ல போது போல. ஆமா.
வராம எதுக்கு வரல, நிதி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிவிட்டு ஒரு மத்திய அமைச்சர்கிட்ட வந்து நேர்ல சமாளிக்க முடியல அப்படிங்கிற லெவலுக்கு இருக்கு. அதுக்கு பக்கத்து பில்டிங்ல இருந்துகிட்டு நிதியெல்லாம் கரெக்டா தான் வருது, அப்ப அமைச்சர் வர சொல்லுங்க.
இல்ல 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 இப்ப என்ன கேட்டிருப்பாருன்னா பிரதான், எங்க ஏர்போர்ட்ல இறங்கி அண்டர் கிரவுண்ட்லயே அப்படியே கவர்னர் மாளிகைக்கு ஐஐடிக்குள்ள போய் போயிட முடியுமான்னு கேட்டிருப்பாரு.
ம்
தம்பி உனக்கெல்லாம் புது ரோட்டு போட முடியாது, வந்தீங்கன்னா ரோட்ல வரணும், ரோட்ல வந்தீங்கன்னா அவங்க எதிர்ப்பாங்க, அவங்க ரொம்ப கோ கடுங்கோவத்தில் இருக்காங்க.
மெட்ரோக்குமே நிதி கொடுக்கல.
அவங்க இப்ப இப்ப மோடி வந்தா கூட விட்டுருவாங்க, நீ வந்த உன்னை கடுமையா எதிர்க்க போறாங்க அப்படின்னு உறுதியா இருக்காங்க.
நீங்க ஏர்போர்ட்ல செஞ்சது அன்னைக்கு நைட்டே போட்டு உங்களை அடிக்க ஆரம்பிச்சதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இதாக தான் இருக்காங்கன்னு உடனே அவர் இணை அமைச்சர் ஒருத்தர் அனுப்பி விட்டாரு.
ஆமா.
அதுக்கும் கருப்பு கொடியை காட்டி அவர் அப்படியே தட்டுதல் மாதிரி போயிருக்காரு.
இல்ல ஆர் என் ரவிக்கு போன் போட்டு கேட்டிருப்பாங்க, சார் எப்படி இருக்கு தட்பவெப்பம், நாங்க வரலாமான்னு. எப்பா இவங்களை பத்தி உனக்கு தெரியாது, இது அஸ்ஸாமும் மேகாலயா மாதிரி நினைச்சிடாத, இவங்க ரொம்ப டெரர் குரூப்பு.
சட்டமன்றத்துக்குள்ளேயே என்னால நிம்மதியா உட்கார முடியாம நான் எந்திரிச்சு எந்திரிச்சு வெளில வந்துகிட்டு இருக்கேன்.
ஆமா இவங்க ஒரு டெரர் குரூப்பு, தயவு செஞ்சு வராத அப்படின்னு இருப்பாரு. அதனாலதான் தலைவன் வரல.
இல்ல அவர் சொல்ற டெரர் குரூப்புங்கிற வேற அர்த்தத்துல அவரு அது வேறன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா அவர் என்ஐஏ அந்த ரேஞ்சுக்கு இருந்தவர், அஜித் தோவலுக்கு அடுத்த நிலையில ஐபில இருந்தவர், அப்படிங்கிற இடத்துல இருந்து அவங்க வேற ஒரு பிராண்டிங்.
ஆமா.
இந்த சுப்பிரமணிய சாமி கேங் வந்து ஒரு பிராண்டிங் கொடுக்கும், அது வேற.
பிராண்டிங் கொடுத்து அந்த பிரியாணி வேற என்ன, நம்ம சொல்றது நம்ம ஆளுங்க ஸ்ட்ரென்த்தா இருப்பாங்க.
இது வந்து பயங்கரமான ஆட்களா செப்பா அப்படிங்கிற அந்த டோனுங்கிறத சொல்ல அப்புறம் அவங்களே பிடிச்சிப்பாங்க.
ஆமா ஆமா பிடிச்ச பாத்தீங்களா இவங்களே இவங்களே.
இதை தான் அமித்ஷா சொன்னாரு, இதை தான் அமித்ஷா எங்க தமிழ்நாட்டுல தேச விரோத சக்திகள் அதிகமாயிருச்சுன்னு அந்த மனுஷன்.
நான் என்ன கேட்கிறேன், ஏன் மொழி தமிழ், எனக்கு அதான் தாய்மொழி, நான் தமிழ்ல பேசுறேன் அப்படின்னு சொல்றது ஒரு தீவிரவாதம் அப்படிங்கிறாங்க. உலகத்திலேயே புது உலகத்திலேயே முதல் முதலாக ஒரு பொது தீவிரவாதத்துக்கு டெஃபினிஷன், நீ உன் தாய்மொழியில தான் பேசுவேன்னு சொன்னா அது தீவிரவாதம் அப்படிங்கிறாங்க.
அதுதான் நம்ம முதலமைச்சர் வரிசையா எடுத்து பட்டியலா போட்டார், எந்தெந்த மொழிகள் வடக்குலன்ட்டு ஒரு ஒரு சின்ன லிஸ்ட்டை தான் கொடுத்தாரு.
அது உண்மையிலே முக்கியமான லிஸ்ட்.
மொழி வாரியா இன்னைக்கு இருக்கக்கூடிய so called cow belt, Hindi belt, அதனுடைய பூர்வ அங்க இருந்த மொழிகள்லாம் என்னாச்சுங்கிற கேள்வி இருக்குல்ல. இது உள்ள பெரிய அளவுக்கு இம்பாக்ட் ஆயிருக்கு. அதுக்கு எதிர்வினைகள் இல்லை உண்மைதான், நான் இந்த மொழியோட நேட்டிவ் ஸ்பீக்கர்னுட்டு சமூக வலைதளங்கள் முழுக்க அது வந்து ஆல் இண்டியா லெவலுக்கு ஒரு ரீச்சும் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும்.
ஆமா valavan, அதாவது இப்போ வந்து மைதிலி மொழி காணாம போயிடுச்சு, போஜ்புரி காணாம போயிடுச்சு, நீங்க வந்து மார்வாரி ஒழிக்கப்பட்டுருச்சு, ராஜஸ்தானி ஒழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது வெறும் மொழி கிடையாது. நீங்க வந்து இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இப்போ சமண பௌத்தம் மாதிரி இந்தியா முழுக்க பல தத்துவ சிந்தனை இருக்கு, பல வாழ்வியல் சிந்தனை இருக்கு, பல அறக்கோட்பாடுகள் இருக்கு. இது எல்லாமே அந்தந்த மொழியில வந்து இலக்கியத்திலிருந்து வந்தது. இப்போ நீங்க வந்து நீங்க வந்து ஒரு மகாபாரத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, அது வந்து ஒரு ஒரு பிராந்திய கதை தான். அந்த பிராந்திய கதை தான் பெருசாகுது. இப்போ அது மாதிரி எல்லா பிராந்தியத்திலையும் அறம் பேசக்கூடிய இலக்கியங்கள் நிறைய இருக்கு. நீங்க ஒரு மொழி அழிக்கிறதுனூடாக பண்பாடு, கலாச்சாரம், அறம் எல்லாத்தையும் அழிச்சிடுற மாதிரி.
நீங்க இந்தியா முழுக்க இத்தனை மொழிகள், இத்தனை பண்பாடு, இத்தனை இனக்குழு இருக்கு அப்படின்னா இந்தியா முழுமைக்கும் நீங்க ஒரே காவியமா அப்படிங்கிறதே கேள்விக்குள்ளாகுது இல்ல. அது வெவ்வேறு ஊரை பொறுத்து.
இப்போ நம்ம ஆ
இப்போ ராமாயணமே இந்தியா முழுக்க ஒரே கதை கிடையாது, ஒவ்வொரு பிராந்தியத்துக்கும் ஒவ்வொரு கதை
இப்போ நீங்கள் இவங்க என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து மகாபாரத்தையோ இல்லை ராமாயணத்தையோ இல்லை கீதையவோ நாங்கள் இந்தியாவின் தேசிய நூலாக்கணும்னு பேசினாங்க. யாரு? சுஷ்மா ஸ்வராஜ் காலத்திலே பேசினாங்க. ஏம்மா அது வைணவ நூல்மா, இங்கே வந்து சைவர்கள் இருக்காங்க, நாங்கள் முருகனை கும்பிட்றவங்க, நாங்கள் ஒரு குரூப் இருக்கோம், பௌத்த பௌத்தத்தை கும்பிட்றோம், நாங்கள் ஒரு குரூப் இருக்கோம், நீங்கள் எப்படிமா அதை வந்து தேசிய நூலாக அறிவிக்க முடியுங்க?
இருக்கு. உள்ளாக்குவீங்கிறது
பயந்து பின்வாங்கிட்டாங்க. பிரச்சனை என்னன்னா இங்கே தத்துவமே ரொம்ப டைவர்சிஃபைடான விஷயம். இவங்க எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ஒன்றுன்னு பேசுகிறாங்கல்ல, இந்தியாவுக்கு ஒரே சாதி தான்ப்பா, முடிஞ்சா அதை மட்டும் சொல்லிடுங்க. கோயில் பூஜை புனஸ்காரம்னு வரும்போது சமூகம்னு வரும்போது பல ஜாதியாக பிரிக்கிறாங்க. One one India one election சொல்ற மாதிரி ஒன் இந்தியா ஒன் கேஸ்ட்னு சொல்லுங்க பார்க்கலாம், இனிமேல் ஒரே ஜாதி தான்ப்பா.
நீங்க ஒன் இந்தியா ஒன் கிரேவியார்ட்னு சொல்ல சொல்லுங்க,
ஒரு சொல்லுங்கன்னு சொல்லுங்க. சில இப்போ வட இந்தியாவை எடுத்துங்க, எவ்வளவு பேர் பேருக்கு பின்னாடி ஜாதி போட்டிருக்காங்க.
எரிகாட
எதுக்காக இப்போ இத்தனை ஜாதி பேர் போட்டிருக்கீங்க? ஒன் இந்தியா ஒன் கேஸ்ட், எல்லாரும் ஒரே ஜாதி பேரை போட்டுக்க அப்படின்னு வட இந்தியாவில சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம், சொல்லுவாங்களா அவங்க?
ஒரே அடையாளம்.
அப்போ அங்கே டைவர்சிஃபிகேஷன் தேவைப்படுது அவங்களுக்கு.
ம்
எந்த இடத்துல பிரிவினை அவங்களுக்கு தேவைப்படுதோ வச்சுக்கிறாங்க. இந்த இடத்துல இல்ல இல்ல பிரிவினை கிடையாது, எல்லாம் ஒண்ணுதான் அப்படின்னு நம்மளை நம்மளை பிரிவினைவாதியா பாக்குறாங்க. அதான் வேதனையா இருக்கு.
அதுல வேற அவர் அடுத்து பல விஷயங்கள், அதாவது அவர் என்ன பண்றாராம், தமிழ்நாட்டையே அவர் தனித்தனியா பிரிச்சு ஐசோலேட் பண்ணி ஒர்க் பண்ண பாக்குறாரோங்கிற கேள்வி நமக்கு எழுது.
நூறு சதவீதம் வருது. நீங்க மறந்துருக்க மாட்டீங்க, ஒரு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி கொங்கு நாடுன்னு ஒரு கேம்பெயினை வந்து இந்த குரூப் ஆரம்பிச்சது இருந்த காலகட்டத்தில்.
எல்முருகன் அவர்கள் இணையமைச்சரா அறிவிக்கப்பட்ட போது அவர் அறிவிக்கிறாங்க, அவர் இணையமைச்சர் ஆக போறாரு, கொங்கு நாடுன்னே போட்டாங்க.
அது அதை ஒரு ஒரு எபிசோடா எடுத்துங்க.
அதை அப்படியே எடுத்துட்டு தினமலர் ஃபர்ஸ்ட் பேஜ்ல ஸ்டோரி
ஆ அதே எபிசோட் தினமலருக்கு எவ்வளவு கொண்டாட்டம் பாருங்க.
உருவாகிறது கொங்கு நாடு,
தமிழ்நாட்டை மூணா உடைக்கணும் பிரிக்கணும் அப்படின்னா அவனுக்கு அவ்வளோ கொண்டாட்டம்.
கொண்டாட்டம்.
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதுக்கு சேம் பேரலா சமீபத்தில் கூட ஒரு பேட்டியில வந்து அவர் வந்து ஒரு நல்ல கேஸ்ட் பேக்ரவுண்ட்லேருந்து வந்திருக்காரு அப்படின்னு அண்ணாமலையை ஒரு பேட்டியில சொல்றாரு. ஸோ அப்போ கொங்கு பெல்ட்டை நீ கவர் பண்றதுக்காக ஒரு கேஸ்ட்டை மையப்படுத்தி ஒரு ஒரு பக்கம் எல்முருகன், இன்னொரு பக்கம் வந்து அண்ணாமலை, இந்த கேஸ்ட் கால்குலேஷன் போடுறீங்க, அங்கே சோசியல் இன்ஜினியரிங் பண்றீங்க, அங்களுடைய காலேஜுகளில் போய் நீங்கள் செமினார் நடத்துறீங்க, அங்கே வந்து வள்ளி கும்மி உருவாக்குறீங்க, இது மாதிரி கேஸ்ட்டாக அங்கே ஆர்கனைஸ் பண்றாங்க.
அண்ணாமலை ம் பண்றீங்க.
இப்போ தென் மாவட்டங்களில் போய் உட்காந்துக்கிட்டு ஐயா வைகுண்டர் வந்து அவர் தான் வந்து சனாதனத்தை போதிச்சாரு அப்படி என்ன கேட்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு.
ம் தம்பி நீங்க எங்க இங்க வந்துகிட்டு இருக்கீங்க, இது உங்க ஏரியாவே கிடையாது.
இங்கே இது ரெண்டு மூணு வருஷமா பண்றாங்க.
ம்
வள்ளலாருக்கு தனியா ஒரு கேம்பெயின், வள்ளலாருக்கு ஒரு காவி, வள்ளலார் வந்து சனாதனவாதின்னு சொல்லி ஒரு கேம்பெயின்.
கேம்பெயின்.
அது வந்து வட தமிழ்நாட்டுக்கு.
ம்
இப்போ தென் தமிழ்நாட்டுக்கு, அதாவது தெற்கு இருக்கக்கூடிய தென் மாநிலங்களுக்கு தனியாக ஒரு கேம்பெயின்.
தென் மாவட்டங்களுக்கு. ம்
ஏற்கனவே வந்து கன்னியாகுமரியில வந்து இவங்க வந்து மண்டக்காடு கலவரமா இருக்கட்டும், இல்லை வந்து அங்கே விவேகானந்தர் பாறையை உருவாக்குனதில் நடந்த பஞ்சாயத்துகளாக இருக்கட்டும், இவங்க ஒரு போலரைசேஷன் பண்ணாங்க.
வரத்து இருக்கட்டும் பண்ணியிருக்காங்க.
இப்போ இந்த போலரைசேஷனை ஒட்டுமொத்தமாக
அடுத்தடுத்த மாவட்டங்களுக்கு நகர்த்தி அதை ஒரு பிராந்தியமாக மாத்தி அங்க வேரூன்றுவது.
ஆ அதுக்கு தலைவர் ஒரு கருத்து சொல்றாரு பாருங்க, தென் மாவட்டங்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறது ஏனென்றால் அப்படின்னு ஒரு கருத்து சொல்றாரு. அந்த கருத்தை பார்த்திருப்பீங்க நீங்களே.
ஆஹ் இதுல ஹைலைட் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடியவர்கள் வந்து இன்னமும் இங்க பரவி, அதாவது இது ரொம்ப பழைய சங்கிகளோட வாட்ஸ்அப் ஃபார்வேர்டு தான்.
ஆமா ஆமா ஆமா.
நீங்க எப்பப்பெல்லாம் இப்போ டிபேட் நடக்கும் இல்லை, எப்பப்பெல்லாம் வந்து தென் மாநிலங்களுக்கு நீங்க கொடுக்கல, தமிழ்நாட்டுக்கு நீங்க கொடுக்கல, நிதியை நாங்க இவ்வளவு கொடுக்குறோமே ஈக்குவலா ரிட்டர்ன் பண்ணுனா உடனே வைப்பாங்க, சென்னைக்கு செ செலுத்துற அதே நிதியை நீங்க மற்ற இதுக்கு செலுத்துனீங்களா அப்படிங்கிற அந்த இடத்தை நோக்கி அவர் நகர்த்திட்டு அவர் சொல்றாரு, இருமொழி கொள்கையை ரொம்ப முரட்டு பிடிவாதமா புடிச்சுக்கிட்டதுனால இன்னைக்கு பல வாய்ப்புகளை இழந்துட்டாங்க.
ம்
அதனால தென் தமிழ்நாட்டில் இருக்க பல துறைகளை சேர்ந்த தலைவர்கள் இப்போ அங்கே வளரவே இல்லைன்னா இவ்வளவு துறை சார்ந்த வல்லுநர்கள் தலைவர்கள் எப்படி வந்தாங்கங்கிறது தனி.
ஆ தனி. ஆ
அவங்களுக்கு இவர் கூட்டி மீட்டிங் வச்சப்ப தேசிய கல்விக் கொள்கையை அமல்படுத்தியே ஆகணும்னு அவங்களாம் சொன்னாங்களா அவர்கிட்ட அப்படின்னு அவரு போட்டோவை மட்டும் போட்டு மேலே ட்வீட்டை போடுறாரு.
இவர்கிட்ட வீட்டுக்கு போய் சொன்னாங்க ஆ
அடுத்து சொன்னாரு, மூணாவது மொழி கற்காததுனால இந்த மண்ணின் இளைஞர்கள் வேலை வாய்ப்புகளை இழந்து கொண்டிருக்கிறார்கள்
ம் அதுவும் தென் மாவட்டங்கள்.
மாவட்டங்கள்.
எப்பா சாமி இதை கேளுங்கப்பா, தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய தமிழர்கள் ஹிந்தி கத்துக்காதனால வேலை வாய்ப்பு இல்லையா?
ம்
நான் என்ன கேட்குறேன், தூத்துக்குடி போங்க, கன்னியாகுமரி நாகர்கோவில் போங்க, தென்காசிக்கு போங்க, திருநெல்வேலிக்கு போங்க, அங்கெல்லாம் நீங்க போய் மதுரை பக்கமே போய் பாருங்க, அங்க பீகார்ல இருந்து வந்த தொழிலாளர்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
நம்ம ஆர் என் ரவியும் பீகார்ல இருந்தா வர்றாரு. எப்பா உங்க மாநிலத்தை சார்ந்த ஆட்கள், இன்னும் சொல்ல போனா ஒரிசால சார்ந்த ஆட்கள் எக்கச்சக்கமான பேர் தென் மாநிலத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே தென் மாநிலத்திலிருந்து க கேரளா இருக்கு பார்த்தீங்களா, கேரளால ஒரு மூணு நாலு டிஸ்ட்ரிக்ஸ்ல முழுக்க அவ்வளோ பேர் இருக்காங்க. அதாவது தமிழ்நாடு கேரளா பார்டர் ஒட்டி அவ்வளோ பேர் இருக்காங்க. இது எதுவுமே தெரியாது. இப்போ பிரச்சனை என்ன தெரியுங்களா, தென் மாநிலத்துல நடவு நடுறதுக்கே வ வட இந்தியர்கள் வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம பரிதாபங்களை வீடியோ எல்லாம் போடுறாங்க.
நடவு வேலைக்கு வரைக்கும் உள்ள வந்துட்டு அந்த பக்கம் தஞ்சாவூருக்கு இந்த பக்கம்
உள்ள வந்துட்டாங்க தஞ்சாவூருக்கு தெக்க. இப்போ எவ்வளவு பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, எதுவுமே தெரியாம தென் மாநில இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை. நீ என்ன கதை இது?
தென் மாவட்டங்களுக்கு அப்படிங்கிறது. அதாவது அவர் இப்ப என்னன்னா, நீங்க தென் மாநிலங்கள் வஞ்சிக்கப்படுகிறதுனா நாங்க தென் மாவட்டங்கள் நாங்க ஒரு குரலை எழுப்புவோம் அப்படின்னுங்கிற
கேம்பு இப்போ இப்போ நான் நான் என்ன கேட்குறேன், திருநெல்வேலியில் எவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் இருக்குன்னு அவருக்கு தெரியுமா?
ம்
தூத்துக்குடியில் எவ்வளோ இன்ஜினியரிங் காலேஜ் இருக்கு? நான் என்ன கேட்குறேன், தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜ் இந்தியாவில் பல மாநிலத்திலேயே இல்லை.
ம் அந்த எண்ணிக்கை
அந்த எண்ணிக்கை தென் மா மாவட்டங்கள் இருக்கக்கூடிய இன்ஜினியரிங் காலேஜினுடைய மொத்த எண்ணிக்கை தென் மாவட்டங்களுடைய ஜிடிபி பல மாநிலத்தை விட அதிகமாக இருக்குது.
நம்ம அவர் ஊர்க்காரர் தான், ஆர் என் ரவி இருக்காரு, அவருடைய நேட்டிவ் பூர்வீகம் பீகார் தான். அந்த ஊர்ல இருந்து இங்க வேலை செஞ்சு பிழைக்க வந்த ப்ளூ காலர் ஒர்க்குக்கு தான், இல்லை அதை விட அன்றாடம் காட்சிகளாக அந்த உழைக்கும் இதுக்கு வந்தவங்களுடைய குழந்தைங்க ஸ்கூலுக்கு போயிட்டு ஒரு பேட்டி கொடுத்து வைரல் ஆச்சு. அவர் வேணா அதை பார்க்கட்டும், எங்கள் ஊரில் ஸ்கூலையே நாங்கள் பார்த்தது இல்லைன்னு அந்த பிள்ளை சொல்லுது, இங்கே படிக்கிறோம் எங்களால் படிக்க முடியுதுன்னு அந்த சின்ன பிள்ளை சொல்லுதுங்கிற பேட்டி இவ்வளோ நாள் வைரலாக தான் போய்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
நீங்கள் பள்ளிக்கூடமே கட்டாத ஊர்களை விட இங்கே நீங்கள் ஒப்பீட்டு அளவில் நகர்மயமாக்கல பரவலாக்கணுங்கிறது வேற தியரி.
ஆ வேறு தேரி
நீங்கள் என்ன சொல்றீங்க, வஞ்சிக்கப்படுதுங்கிற இடத்துக்கு அதை நீங்கள் நகர்த்துறீங்க.
நகர்த்துறீங்க.
அப்போ இப்போ இப்போ இதில் என்னன்னா, இப்போ எல்லா மாநிலங்களுக்கும் நோக்கி மருத்துவ ஒரு எல்லா மாவட்டத்துக்குமான மருத்துவக் கல்லூரிங்கிறது இங்கே இங்கே கொண்டு வந்ததுல இருந்து தலைமை மருத்துவமனைகளில் உள்ள இருக்க சிக்கலுக்கு நீங்கள் மொத்தமாகவே சிஸ்டமே தப்புங்கிற இடம் இருக்கு இல்லையா?
ஆமாம்
நேற்று தினமலர் ஒரு அயோக்கியத்தனமான வாதத்தை வச்சுருந்தாங்க. நம்ம அதை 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 நம்ம எதை வகையில் தர்க்கம்னு எடுத்துக்க முடியாது. அவர் ஒரு கட்டுரை ஒருத்தர் எழுதியிருக்காரு, அவங்க ஆட்களை தான் மாற்றி மாற்றி எழுதுவாங்கல்ல, அதில் எழுதியிருக்காரு, ஹிந்தி படிக்கிறவன் பானிபூரி விற்கிறான் என்று அவனை வந்து இழிவாக பேசுகிற தமிழா, நீ இந்தி கற்று வட இந்தியாவில் ஏன் பானிபூரி கடை வைத்து முதலாளி ஆகக்கூடாது என்று யோசி.
ஆமாம். நான் என்ன கேட்கிறேன், அப்புறம் நீ எதுக்கு தினமலர் நடத்துற? தினமலரை வித்துட்டு போ, போய் வட வட இந்தியாவில போய் பானிபூரி வீங்கிற. நீ தினமலர் பத்திரிகை நடத்துவ, நீ சம்பாதிப்ப. இது என்ன, இது என்ன காமெடி இது? ரெண்டாவது, ஏங்க இப்படி இல்லாம பத்திரிகையில் எழுதுறாங்க?
ஏங்க அது அது ஒரு கட்டுரையா போட்டு சிறப்பு கட்டுரைங்க அது.
ஐயோ.
எனக்கு இது அந்த லிங்கை வேற பகிர்ந்து போய் ஐயோ ஐயோ ஐயோங்கிற மாதிரி ஆயிடுச்சு. நீங்க தினமலர் தவிர வேற யாராலையும் இப்படி யோசிக்க முடியாது அப்படிங்கிறது தான் பார்க்க வேண்டியது இருக்கு.
ரெண்டாவது நம்ம கவர்னர்
ஹிந்தி கற்றுக்கிட்டு பானிபூரி விற்கிற முதலாளி ஆகு.
கவர்னருடைய அஜெண்டா எப்படின்னா, இப்ப தென் மாநிலத்துல போய் ஐயா வைகுண்டரை பத்தி பேசுறது, அவரை சனாதனவாதின்னு அவர் உண்மையிலேயே அசிங்கப்படுத்துறது. ரெண்டாவது, அங்க இருக்கக்கூடிய குறிப்பிட்ட சமூகம், ஒரு ரெண்டு மூணு சமூகம் தான் எண்ணிக்கையில் அதிகமா இருக்காங்க. அந்த மூணு சமூகத்துக்கும் தனித்தனியா இவங்க வந்து இன்ஜினியரிங் பண்றாங்க. அந்த மூணு சமூகத்தையுமே நம்பர்ஸ்ல அங்க வந்து அட்ரஸே இல்லாத சாதி தலைவர் நாலு பேர் இருப்பான். இப்போ ஒவ்வொரு சாதிக்குள்ளேயும் பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு மதிப்பே இருக்காது ஊருக்குள்ள.
அவன் ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் இருப்பான். அவனை வந்து நீ தான் உங்க ஜாதியிலே பெரிய ஆள்னு சொல்லி அவனுக்கு மீசையை முறுக்கி விடுறது, அவனை கூப்பிட்டு ஆர்கனைஸ் பண்ணி இன்ஜினியரிங் பண்ணி போலரைஸ் பண்றது. இந்த வேலையை வந்து தென் மாவட்டங்கள்ல செஞ்சு தென் மாவட்டங்களே வட மாவட்டங்களுக்கு எதிராக இருக்கக்கூடிய நிலையை உளவியலா உருவாக்குறது.
உருவாக்குறது.
இந்த வேலையை வந்து அவங்க தீவிரமா செய்யறாங்க. அதுக்கு தமிழ்நாட்டை அது தமிழ்நாட்டை மூணா உடைக்கலாம் அப்படிங்கிற ஒரு சதி திட்டத்தை இந்த ஆர்எஸ்எஸ் குழு அரங்கேற்றிட்டு இருக்கு தென் மாவட்டங்கள்ல. குறிப்பாக இதை கன்னியாகுமரியில வந்து இப்படிதான் அங்க இருக்கக்கூடிய இந்து முஸ்லீம் பிரிவினையை ஏற்படுத்தினாங்க. அதுல சில கிறுக்கெல்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ம்.
ஆஹ் மண்டக்காடு கலவரத்து ஆஹ் மண்டக்காடு கலவரத்துக்கு பிறகு நாங்கள்லாம் வந்து பெரிய பணக்காரர் ஆகிவிட்டோம், ஒப்பீட்டு அளவில் நாங்கள் வந்து உயர்.
மண்டை கலவரத்துக்கு பிறகு கலவரத்துக்கு பிறகு
எப்படி இது, எதுக்கு இது, ஏ இது எவ்வளவு பெரிய பச்சை பொய் இது, ஏன்?
ரெண்டு பேருமே படிக்க விடாம பண்ணது யாரு?
ஆஹ் கலவரத்துக்கு முன்னாடி ரெண்டு பேர் ரெண்டு ஜாதியுமே படிக்க விடாம பண்ணது யாரு?
கலவரத்துக்கு முன்னாடி படிக்க விடாம பண்ணது ஒரே சாதியில ரெண்டு மதம், ரெண்டு மதத்தை ரெண்டு மதத்தினரையும் படிக்க விடாம செஞ்சது யாருன்னு.
ரெண்டு ஜா ஒரே ஜாதியில ரெண்டு பிரிவு, இந்த ரெண்டு பிரிவை படிக்க விடாம பண்ணது யாரு? ஆஹ் ஐயா வைகுண்டரே சனாதன மதம் சாதியை போதிக்குது, பகுத்தறிவை போதிக்கல. அதாவது அது என்ன பண்ணுது அப்படின்னா பிரிவினையை போதிக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் ஒரு ஐயா தனி மார்க்கத்தை உருவாக்குறார். அது வந்து பதிகம்னு சொல்லுவாங்க, கோயில்னு கூட சொல்ல மாட்டாங்க அவர். ஐயா பதிகம். கோயிலுக்குள்ள போனீங்கன்னா, அந்த பதிகத்துக்குள்ள போனீங்கன்னா கண்ணாடி மட்டும்தான் இருக்கும். அது என்னன்னா நீ தான் கடவுள், உனக்குள்ளதான் ஜோதி இருக்கு. மனிதனை எவ்வளோ பெரிய உயர்ந்த சிந்தனை, உன்னை தாண்டி வெளியே கடவுள் இல்லடா, சிலையில ஒண்ணும் இல்லடா, நீ தாண்டா கடவுள், நீ பேய் பிசாசு இருக்கு பூதம் இருக்குன்னு நம்பிட்டு வாழாத, மூட நம்பிக்கையில் இருக்காத அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஐயா வழிய நீங்க எப்படி திரிக்கிறீங்க? அவர் சனாதனவாதின்னு திரிக்கிறீங்க.
இதை விட ஒரு அவமானம் வள்ளலாருக்கும் வைகுண்டருக்கும் வந்துருமா?
ஆஹ் உண்மையிலே கிடையாது. நீங்க எப்படி ஆஹ் இதை பார்த்துட்டு ப- பல பேர் ஃபயர் வர விடுறான் பாத்தீங்களா?
செஞ்சிட முடியுமா?
கவர்னர் ரவியை போயிட்டு எதுக்காக பாடுபட்டாங்க, எதுக்காக உழைச்சாங்களோ,
வாழ்நாள் முழுக்க அவங்க எதுக்காக உழைச்சாங்களோ அதுக்கு எதிர்நிலையில கொண்டு போய் ஒரு கலரை கொடுக்கறதுங்கிறது உள்ளபடியே அது வரலாற்று துரோகம்.
ரொம்ப ரொம்ப தவறு. அப்போ இது போலரைஸ்டு, தென் மாவட்டங்களில் சாதியாக மதமாக ஒரு போலரைசேஷன் பண்றதுக்கான வேலை, இது ரொம்ப ஆபத்தானது.
ம்.
இந்த ஸ்பீச்சில் இன்னொரு விஷயத்த ரவி சொல்ல வர்றாரு, அதை கேட்டு நீங்க சிரிச்சிடக்கூடாது சொல்லிட்டேன்.
அப்படின்னு
மோடி எங்கு போனாலும் தமிழ் பேசுகிறார், அரும்பாடுபட்டு உழைக்கிறார் தமிழுக்காக. சிங்கப்பூரில் சிரிக்க கூடாதுன்னு சொன்னா நீங்க சிரிக்கிறீங்க.
ஏங்க
மலேசியாவில், சிங்கப்பூரில், பிரான்சில் திருவள்ளுவருக்காக இருக்கையெல்லாம் உருவாக்கிக்கிறார், அவ்வளவு பணத்தை செலவு பண்ணுகிறார் தமிழுக்குங்கிறாரு.
இதே பொய்யை தான் அண்ணாமலை பேசி யூட்டர்ல ஃபேக்ட் செக் எல்லாம் பண்ணி போட்டு தமிழ்நாட்டில் அவர் எத்தனை கூட்டத்தில் எலெக்ஷனுக்கு மட்டும் அவர் ஹிந்தியில ஏ காவ்மே ஏ கிசான் அப்படின்லாம் பேசினாருன்னு பார்த்தோம்.
ரெண்டாவது சொல்றத கேளுங்க, அவ்வளவு பணம் ஒதுக்குறாராம் தமிழ்நாட்டு வளர்ச்சிக்கு.
சிங்கப்பூர்ல தமிழ்நாட்டுக்கு எங்க இருக்கு தமிழ்நாடு?
உங்களுக்கு தெரியும், த இல்ல தமிழ் மொழிக்கு அவர் எவ்வளவு ஒதுக்கி இருப்பாரு, சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்காரு நீங்களே பார்த்திருப்பீங்க.
அதாவது இவர் இவ்வளவு பேசுறவரு ஒரு டேட்டா கடந்த ஆண்டு பட்ஜெட்ல இருந்து வந்திருக்கு பாத்துக்குங்க, தூக்கி போட்ட வேண்டியதான ஒரு டேட்டாவை.
ம் ஆ வந்திருக்கு. பதினெட்டு யூனிவர்சிட்டி வச்சிருக்காங்க சான்ஸ்கிரிட்டுக்கு, தமிழுக்கு ஒரு யூனிவர்சிட்டி.
ம் சான்ஸ்கிரிட்டுக்கு.
கடந்த பத்து ஆண்டுல உங்களுக்கே தெரியும் எழுபத்தி நாலு கோடி தமிழுக்கு, அவங்களுக்கு ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தஞ்சு கோடி.
ம் அதுக்கு தான் இவர் கேட்டார், தயாநிதி மாறன் கேட்டார், எந்த ஸ்டேட்லங்க சமஸ்கிருதம் அஃபிஷியல் லாங்குவேஜா ஃபர்ஸ்ட் அஃபிஷியல் லாங்குவேஜா இருக்குன்னு கேட்டா அதுக்கு பதிலாக காணா ம்
ஆ இல்லை இல்லை valavan, நீங்க சித்த மருத்துவத்துக்கு எவ்வளவு பணம் ஒதுக்குறீங்க, ஆயுர்வேதத்துக்கு எவ்வளவு ஒதுக்குறீங்க, அதை வெளிப்படையா சொல்லுங்க பார்க்கலாம். அதை நீங்க சொல்லிடுங்க.
கோர்ட்டு கேட்டுச்சு, இங்க இருக்கக்கூடிய சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை கேட்டுச்சு, ஆயுஷ்ல எதுக்கு நீங்க சித்தான்னு இருக்க அந்த எஸ்ஸை வச்சிருக்கீங்க, எடுத்துட்டு போங்க, இங்க இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்க எதுவுமே செய்ய மாட்டீங்க, இங்க இருக்க இருக்கிறத அங்கீகரிக்கவே மாட்டீங்கன்னா உங்களுக்கு எதுக்கு அது கூட்டு மருத்துவம் நீங்க ஒரு டிபார்ட்மெண்ட் வைக்கிறீங்க நீதிமன்றமே கேட்டுச்சு.
ஆ கேட்டுச்சு.
அதுக்கப்புறமா உங்க ஒதுக்குன மாதிரி தெரியல.
அப்போ நீங்க சமஸ்கிருதத்துக்கு பணம் ஒதுக்குவீங்க, ஆனா தமிழுக்கு ஒதுக்க மாட்டீங்க. ஆயுர்வேதத்துக்கு ஒதுக்குவீங்க, ஆனா சித்த மருத்துவத்துக்கு ஒதுக்க மாட்டீங்க.
அகத்தியரை தூக்கி பிடிப்பீங்க, தொல்காப்பியரே இருக்க முன்னாடியே அகத்தியர் வந்துட்டாருன்னு இப்போ ஒரு புது தியரி.
அகத்திய அகத்திய அகத்தியர் வந்துட்டாருங்க. அப்ப அப் அப்ப என்னன்னா தமிழனுக்கு ஒரு தனித்துவமான மொழி ஹிஸ்டரி இருக்கக்கூடாது. எப்படி எப்படி தொல்காப்பியர் இருந்தா தொல்காப்பியரை கட் பண்ணிட்டு தொல்காப்பியருக்கு முன்னாடி அகத்தியரை கொண்டு வந்து இன்சர்ட் பண்றது.
யார் நம்ம மாலன் தம்பி இருக்காப்புல
ஆமா, நம்ம மாலை மே மேல என்ன பேசியிருப்பாரு அவரு. அவர் வந்து எரிதிரி மாலா அந்த மாலன் தானே அவர் பேசுவார் அவரு. ஸோ அதனால
அப்படிங்கிற மாதிரி இப்போ இது இந்த நெக்ஸஸ் அப்படிங்கிறது எல்லா மட்டங்கள்லையும் போறாங்க.
ஆமா ஆமா இது பியூரா தமிழ்நாடை மூணா உடைக்கிறதுக்கான டார்கெட்ல இவங்க ஒர்க் பண்றாங்கன்னு நான் பாக்குறேன்.
ஒரு பெரிய அளவுக்கான அந்த விவேகானந்தா திங்க் டேங்கோட இங்க லோக்கல் ஃபேஸஸ் நிறைய வெவ்வேறு விதமா இறங்கிக்கிட்டு இருக்காங்க.
கரெக்டு,
நம்ம ஆர் என் ரவி அவர்களுடைய மகளாகட்டும், அஜித் தோவல் பையனாகட்டும், அந்த திங்க் டேங்க்கு இங்க இங்க கரெக்டான முகம் கிடைக்காம கொஞ்சம் சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க.
இறங்கிட்டு இருக்காங்க. பையன்
பட் எக்ஸ்போஸ் ஆயிடுறாங்க எடுக்கிற எடுப்புல அப்படிங்கிறது தான்.
கொஞ்சம் இந்த மக்கள் படிச்சவங்க இல்லையா, அதனால கொஞ்சம் மாட்டிக்கிறாங்க, வேற ஒன்றும் கிடையாது.
ரெண்டு மொழி இதுல எப்படி அவர் அதுதான் எப்படியோ கவர்னர் அவருடைய முயற்சிகளை அவர் தொடர்ந்து செய்யட்டும். இங்க தமிழ்நாடு
உண்மையிலேயே அவர் ஒரு நல்ல கவர்னரா இருந்தா, ஒரு நல்ல இந்தியனா இருந்தா பீகாரிக்கு ஆதரவா பேசியிருக்கணும்.
ம்
என் மொழி பீகாரி, நான் பீகாரி பேசுறேன், நீங்க பீகாரி பேசுங்க மிஸ்டர் ஆர் என் ரவி, அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். பீகாரியை கூட நீங்கள் வந்து இந்தியாவினுடைய ஒரு மொழியாக எங்களை படிக்க சொன்னால் கூட நாங்கள் பள்ளிக்கூடத்தில் கூட வைக்க ரெடியாக இருக்கோம். பீகாரி படிப்போம், நாங்கள் வந்து குஜராத்தி படிக்கலாம், அசாமி வேணால் படிப்போம், ஏதோ ஒன்று இருக்கும். நீங்கள் ஹிந்தியை ஏன் கொண்டு வர்றீங்க அப்படிங்கிறது எங்களுக்கு தெரியும்ல.
அதுக்கு முன்னாடி சமஸ்கிருதங்கிறது எங்களால் கண்டுபிடிக்க முடியாதா என்ன?
ஆ சமஸ்கிருதம் ஒன்று இருக்குன்னு எங்களுக்கு தெரியும்ல. ஸோ அதனால் முழுக்க முழுக்க வந்து அவர் வந்து ஒரு இந்துத்துவ மனநிலையிலேருந்து செயல்படுறாரு. நாமளும் அப்படி இருக்கணும்னு நினைக்கிறாரு, அது முடியாது, வாய்ப்பில்லை.
கம்பேரிட்டிவ்லி ரூட்டை நோக்கி போறவங்கன்னா இந்துஸ்தானிக்கு தான் தூக்கி பிடிச்சிருக்கணும். ஹிந்திக்கு வராங்கிறது வேற கேள்வி இல்லை.
ஆ இந்துஸ்தானி தான் நம்ம இந்தியை விட வளமான சமஸ்கிருதமும் உருதும் கொண்ட மொழி இந்துஸ்தானி தானே. ஏன் இந்துஸ்தானி நீங்கள் தூக்கி பிடிங்க, அதை ஏன் தூக்கி பிடிக்க மாட்டேங்கிறீங்க? அந்த மொழியே எல்லாம் போட்டாங்க.
ம்
அதுக்கு ஒரு தனி மியூசிக்கே இருக்குது, இந்துஸ்தானி மியூசிக்கு. அவ்வளோ நல்ல இசை உள்ள ஒரு மொழி. நீங்கள் ஒரு மொழிக்கு தனி இசையே இருக்குது.
ம்
நீங்கள் வந்து போஜ்பூரிக்கு நல்ல இசை இருக்குது, பஞ்சாபிக்கு அவ்வளோ அருமையான இசை இருக்குது.
ம் போஜ்பூரி இசை இருக்கு, ஒரு சினிமா இண்டஸ்ட்ரியே இருக்கு.
ஆ
ஆனால் அது அஃபிஷியல் லாங்குவேஜ் கிடையாது, அதுக்கு நிதியும் ஒதுக்க மாட்டாங்கங்கிறது தனி கதை.
ஆமாம், அற்புதமான இசை வந்து நீங்கள் வந்து இதில் கண்டுபிடிக்க முடியும். ஆ சமஸ்கிருதத்தில் படம் எடுப்பாங்க, அது வாய்ப்பு இருக்கு.
சமஸ்கிருதத்தில் படம் கடம் எடுக்கணும். ரெண்டு சங்கராச்சாரியார் சந்திச்சாலே சமஸ்கிருதத்தில் பேச முடியாது ஓய் அப்படிங்கிற நிலையில நீங்க வந்து தமிழர்களுக்கு பாடம் எடுத்ததெல்லாம் போதும்.
ஆமாம் ஆமாம், அது வேற இருக்கு.
அடுத்தடுத்து இன்னும் நிறைய பாடம் கற்றுக்கணும். ஆளுநர் அவர்கள் இம்போசிஷன் ரட்டவரி நோட்டை போட்டு இன்னும் நிறைய எழுதி பழகட்டும்னு அவருக்கு நம்ம நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லலாம் அவருடைய கடும் முயற்சிக்கு.
ஓகே, பார்ப்போம் என்ன பண்ணுறாங்கன்னு அடுத்தது.
பார்ப்போம்.